ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அரசுமுறைப் பயணமாக இன்று அமெரிக்கா புறப்பட்டுச் செல்கிறார். நாட்டின் சொத்துக்களை பாதுகாக்கும் வகையிலேயே நேஷனல் ஹெரால்டு வழக்கில் அமலாக்கத்துறை நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். சென்னை தூர்தர்ஷன் தொலைக்காட்சி நிலையத்தின் பொன்விழா நிகழ்ச்சியில் தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் இன்று கலந்து கொள்கிறார். அணுசக்தி விவகாரம் குறித்து மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த அமெரிக்காவும் ஈரானும் முடிவு செய்துள்ளன. IPL cricket போட்டியில் ராஜஸ்தான் அணியை 2 ரன் வித்தியாசத்தில் லக்னோ அணி வென்றது. இனி விரிவான செய்திகள். மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அமெரிக்கா மற்றும் பெரு நாடுகளுக்கு அரசுமுறைப் பயணமாக இன்று புறப்பட்டுச் செல்கிறார். அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ நகரில் 2 நாள் தங்கியிருக்கும் அவர் ஸ்டான்போர்ட் பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்கிறார். மேலும் பல்வேறு நிதி மேலாண்மை நிறுவனங்களின் தலைமைச் செயல் அதிகாரிகளுடனும் கலந்துரையாடுவதுடன் முன்னணி தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களின் தலைவர்களையும் அவர் சந்தித்து பேசவுள்ளார். சான் பிரான்சிஸ்கோவில் வசிக்கும் இந்திய வம்சாவளியினர் உடனும் அவர் கலந்துரையாடவுள்ளார். நாளை மறுநாள் வாஷிங்டன் செல்லும் திருமதி நிர்மலா சீதாராமன் உலக வங்கி மற்றும் IMF கூட்டங்களில் பங்கேற்பதுடன் G20 நாடுகளின் நிதியமைச்சர்கள் மாநாடு உள்ளிட்ட பல்வேறு கூட்டங்களில் கலந்து கொள்கிறார். அதன் பின்னர் 26ஆம் தேதியன்று பெரு செல்லும் நிதியமைச்சர் இருதரப்பு பொருளாதார மற்றும் வர்த்தக உறவுகள் குறித்து அந்நாட்டு தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துகிறார். நாட்டின் சொத்துக்களை பாதுகாக்கும் வகையிலேயே நேஷனல் ஹெரால்டு வழக்கில் அமலாக்கத்துறை நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். மும்பையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்களுக்கு பயன்படுத்த வேண்டிய நேஷனல் ஹெரால்டு சொத்துக்களை காங்கிரஸ் தலைவர்கள் தனிப்பட்ட முறையில் பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டினார். காங்கிரஸ் மூத்த தலைவர்களான திருமதி சோனியா காந்தி, திரு ராகுல்காந்தி உள்ளிட்டோர் இந்த சொத்துக்களை அவர்களது கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முயற்சித்ததால்தான் நடவடிக்கை எடுக்க நேரிட்டதாகவும் திரு பியூஷ் கோயல் தெரிவித்தார். நீதித்துறையில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப பயன்பாடு அதிகரித்து வரும் போதிலும் நேரடி விசாரணை தொடர்ந்து முக்கியத்துவம் வகிக்கும் என்று மத்திய சட்ட அமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மெக்வால் கூறியுள்ளார். மகாராஷ்டிர மாநிலம் புனேயில் நடைபெற்ற மாநாடு ஒன்றில் பேசிய அவர், மின்னணு நீதிமன்றங்கள் திட்டத்தின் கீழ் உயர்நீதிமன்ற கிளை காணொலி வாயிலாக செயல்பட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றார். நோட்டரி சார்ந்த பிரச்சினைகளுக்கு 15 நாட்களுக்குள் தீர்வு காணப்படும் என்றும் அவர் உறுதியளித்தார். வழக்கறிஞர்களுக்கான மருத்துவ காப்பீட்டுத் திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்படுவதாகவும் திரு அர்ஜுன் ராம் மேக்வால் தெரிவித்தார்.
திண்டிவனம் கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலையை நான்கு வழிச்சாலையாக தரம் உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய சாலை போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பாமக மாநிலங்களவை உறுப்பினர் திரு அன்புமணி ராமதாஸ் விடுத்த கோரிக்கைக்கு பதிலளித்துள்ள திரு நிதின் கட்கரி, இது தொடர்பாக விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். திட்ட அறிக்கை கிடைக்கப்பெற்றவுடன் அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் திரு நிதின் கட்கரி தமது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். ராஜஸ்தான் மாநிலத்தில் எல்லைப்புற சுற்றுலாவை ஊக்குவிக்க பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய கலாச்சார மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் தெரிவித்துள்ளார். ஜெய்சல்மரில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்திற்குப் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இம்மாநிலத்தின் டானோட் மாதா பகுதியில் எல்லைப்புற சுற்றுலா தொடர்ந்து ஊக்குவிக்கப்படும் என்றார். பாதுகாப்புப் படையினரின் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளில் மேற்கொண்டு வரும் பணிகள் குறிப்பிட்ட காலத்திற்குள் முடிவடையும் என்று எல்லை பாதுகாப்புப் படையினர் தெரிவித்திருப்பதாகவும் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் கூறினார். சென்னை தூர்தர்ஷன் தொலைக்காட்சி நிலையத்தின் பொன்விழா இன்று கொண்டாடப்படுகிறது. கடந்த 1975ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட சென்னை தொலைக்காட்சி நிலையம் 50 ஆண்டுகளை பூர்த்தி செய்துள்ளது. இதையொட்டி சென்னை MRC நகரில் இன்று மாலை நடைபெறும் நிகழ்ச்சியில் தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பத்ம விருது பெற்றவர்களை கௌரவிக்கவுள்ளார். சென்னை தொலைக்காட்சி நிலையத்தின் துணை தலைமை இயக்குநர் திரு கிருஷ்ணதாஸ், மண்டல செய்திப்பிரிவு இயக்குநர் திரு குருபாபு பலராமன் உள்ளிட்டோர் இதில் கலந்து கொள்கின்றனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
PSLV ராக்கெட்டுகளின் நான்காவது கட்டத்தில் பயன்படுத்தும் நாசில் சாதனத்தை இஸ்ரோ விஞ்ஞானிகள் உள்நாட்டிலேயே வடிவமைத்துள்ளனர். இந்த சாதனம் இதுவரை கொலம்பியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டு வந்த நிலையில் இஸ்ரோவின் சுயசார்பு திட்டத்தின் கீழ் கோபால்ட், குரோமியம் உள்ளிட்ட உலோக கலவைகளாலான ஸ்டெர்லைட் எனப்படும் புதிய சாதனம் உருவாக்கப்பட்டுள்ளது. 1150 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையை தாங்கும் வகையில் தயாரிக்கப்பட்டுள்ள இந்த சாதனம் தமிழகத்தின் நெல்லை மாவட்டம் மகேந்திரகிரியில் வெற்றிகரமாக பரிசோதிக்கப்பட்டிருப்பதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது.
சத்தீஸ்கர் மாநிலம் நாராயண்பூர் பகுதியில் நான்கு பெண்கள் உட்பட 20 நக்சலைட்டுகள் சரணடைந்துள்ளனர். இந்தோ திபெத்திய எல்லை காவல்படையினர் முன்னிலையில் சரணடைந்த இவர்களின் மறுவாழ்வுக்கான உதவிகள் வழங்கப்படும் என்று சுக்மா மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு KG Chavan தெரிவித்துள்ளார். பிஜேபி சார்பில் வக்ஃப் திருத்தச் சட்டம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நாடு தழுவிய பிரச்சார இயக்கம் இன்று தொடங்குகிறது. கடந்த 10ஆம் தேதி புதுதில்லியில் கட்சித் தலைவர் திரு JP Nadda தலைமையில் நடைபெற்ற நிர்வாகிகள் கூட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட முடிவின்படி அடுத்த மாதம் 5ஆம் தேதி வரை இந்த பிரச்சார இயக்கம் மேற்கொள்ளப்படவுள்ளது. தமிழகத்தின் சென்னை திருவொற்றியூரில் உள்ள ரயில்வே தொழிலாளர்களுக்கான ஓய்வறையில் தெற்கு ரயில்வே சார்பில் பல்வேறு புதிய வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இங்கு உணவு மற்றும் பொழுதுபோக்கு உள்ளிட்ட பல்வேறு ஏற்பாடுகள் செய்து தரப்பட்டுள்ளதாக உதவி ரயில் ஓட்டுநர் திவ்யா தெரிவிக்கிறார்.
நாங்க ஒன்ஸ் இங்க ஸ்டேஷன் ரீச் ஆனதுக்கு அப்புறம் லாபில இருந்து எங்களுக்கு கார் அனுப்புவாங்க. திருப்பி நாங்க இங்க வந்து சைன் ஆஃப் பண்ணிட்டு இங்க ரன்னிங் ரூம்ல வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஃப்ரண்ட்ல எங்களுக்கு ரூம் அலோகேட் பண்ணுவாங்க. அப்புறம் நாங்க ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு எங்களுக்கு இங்க 24 hours hot water facility, water facility எல்லாமே உண்டு. இங்க எலக்ட்ரிசிட்டி ஃபெசிலிட்டியும் எங்களுக்கு 24 ஹவர்ஸ் உண்டு. ஃபுட்டு இங்க வந்து எடுத்துப்போம். அதுக்கப்புறம் ட்ரெயின் ஆர்டர் ஆகிறப்போ 1 ஹவர் பிஃபோர் கால் கொடுப்பாங்க. அந்த 1 ஹவர்ல நாங்க ரெடி ஆவோம். திருப்பி போய் சைன் ஆன் பண்ணோம் அப்படின்னா ஒன்ஸ் லாபில இருந்து எங்களை ஸ்டேஷனுக்கு டிராப் பண்றதுக்கு இங்க கார் ஃபெசிலிட்டி உண்டு. நாங்க அதுல போய்ப்போம்.
பிஜு ஜனதாதள் கட்சியின் தலைவராக திரு நவீன் பட்நாயக் தொடர்ந்து ஒன்பதாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இப்பதவிக்கான தேர்தலில் வேறு யாரும் போட்டியிடாததால் திரு நவீன் பட்நாயக் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டதாக புவனேஸ்வரில் அக்கட்சி தலைமையகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அணுசக்தி விவகாரம் குறித்து மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த அமெரிக்காவும் ஈரானும் முடிவு செய்துள்ளன. ஓமன் நாட்டின் சமரச முயற்சியின் பேரில் ரோம் நகரில் நேற்று நடைபெற்ற இரண்டாவது சுற்று பேச்சுவார்த்தையின்போது இரு நாடுகளும் தொழில்நுட்ப அளவிலான மறைமுக பேச்சுவார்த்தைகளை ஓரிரு நாட்களில் மேற்கொள்ள முடிவு செய்யப்பட்டதாக ஈரான் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதையடுத்து மூன்றாவது சுற்று பேச்சுவார்த்தை ஓமனில் வரும் சனிக்கிழமை நடைபெறும் என்றும் அந்த அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. IPL cricket போட்டியில் ராஜஸ்தான் அணியை 2 ரன் வித்தியாசத்தில் லக்னோ அணி வென்றது. ஜெய்ப்பூரில் நேற்று நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் விளையாடிய லக்னோ அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 5 விக்கெட் இழப்பிற்கு 180 ரன் எடுத்தது. 181 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய ராஜஸ்தான் அணி 20 ஓவரில் 5 விக்கெட் இழப்பிற்கு 178 ரன் எடுத்து தோல்வியடைந்தது. இன்று நடைபெறவுள்ள ஆட்டங்களில் பஞ்சாப் பெங்களூரு அணியையும் சென்னை மும்பை அணியையும் எதிர்கொள்கின்றன. உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் அர்ஜுன் வெள்ளிப்பதக்கம் வென்றார். பெருவின் லிமாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் 10 மீட்டர் ஏர் ரைபிள் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். தேசிய நடைப்போட்டியில் உத்தரப்பிரதேசத்தின் ராம் பாபு தங்கப்பதக்கம் வென்றார். சண்டிகரில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் 35 கிலோமீட்டர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை வென்று தேசிய சாதனையையும் படைத்தார். இப்போட்டியில் சந்தீப் குமார் வெள்ளிப் பதக்கத்தையும் விஜய் ஓம்கார் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். 34 கிலோமீட்டர் மகளிர் பிரிவில் பாயல் தங்கப்பதக்கத்தையும் மஞ்சுராணி வெள்ளிப் பதக்கத்தையும் ரமன்தீர் கவுர் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். ஆடவர் 20 கிலோமீட்டர் பிரிவில் தமிழகத்தின் செர்வின் செபாஸ்டியன் தங்கப்பதக்கம் வென்றார்.
மகாராஷ்டிரா ஒபன் செஸ் போட்டி இன்று புனேயில் தொடங்குகிறது. இம்மாதம் 28ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இப்போட்டியில் இந்தியா உள்ளிட்ட 13 நாடுகளைச் சேர்ந்த வீரர்கள் பங்கேற்கின்றனர். சவுதி அரேபியாவில் நடைபெற்ற ஆசிய இளையோர் தடகள சாம்பியன் போட்டியின் ஈட்டி எறிதல் பிரிவில் தங்கம் வென்ற ஹிமான்ஷுவுக்கு மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா வாழ்த்து தெரிவித்துள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அரசுமுறை பயணமாக இன்று அமெரிக்கா புறப்பட்டுச் செல்கிறார். நாட்டின் சொத்துக்களை பாதுகாக்கும் வகையிலேயே நேஷனல் ஹெரால்டு வழக்கில் அமலாக்கத்துறை நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். சென்னை தூர்தர்ஷன் தொலைக்காட்சி நிலையத்தின் பொன்விழா நிகழ்ச்சியில் தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் இன்று கலந்து கொள்கிறார். அணுசக்தி விவகாரம் குறித்து மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த அமெரிக்காவும் ஈரானும் முடிவு செய்துள்ளன. IPL cricket போட்டியில் ராஜஸ்தான் அணியை 2 ரன் வித்தியாசத்தில் லக்னோ அணி வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.